நற்றுணையாவது நமச்சிவாயவே. இப்போ பெரிய புராணம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பெரிய புராணம்னா என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். என்னென்ன சொல்லியிருக்குன்றது இப்போ தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ பெரிய புராணத்தை பற்றி சொல்லும்போது முதல் முதல்ல திருத்தொண்ட தொகையில் ஆரம்பிச்சது தில்லைவாழ் அந்தணர்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படிங்கிறது ஒரு மூவாயிரம் பேர். இந்த மூவாயிரம் பேரும் தீட்சிதர்கள், அவங்க தில்லையில இருக்கிற அந்தணர்கள் அப்படிங்கிறது தெரியும். இது என்ன நடந்துச்சு, எதனால இந்த மூவாயிரம் பேர் ஏன் அவங்க தில்லையில இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி. ஸோ இப்போ பேசிக்காக என்ன நடக்குது அப்படின்னா, ஆதிசேஷன் மேலே இருக்கிற விஷ்ணுவுக்கு ஒரு ஆனந்த தாண்டவம் மனசுல வருது. அந்த ஆனந்த தாண்டவம் மனசுல வந்ததுனால, விஷ்ணுவோட மனசுலயே சிவன் வந்ததுனால ஆதிசேஷனுக்கு கனம் அதிகமாகுது. அப்ப அவர் வந்து விஷ்ணுவை கேட்கிறார், எனக்கு இந்த மாதிரி கனம் அதிகமாச்சு, என்ன காரணம் அப்படின்னும் போது, நீ என்ன மட்டும் சுமக்கல, என்னோட சேர்ந்து சிவனையும் சுமக்கிற, அதனால தான் இப்படி இருக்கு, நீங்க மட்டும் பார்த்து அனுபவிச்ச இதை நான் எப்ப பார்க்கறது அப்படின்னு கேட்கும்போது, நீ பூமிக்கு போ, அங்க தில்லைக்கு போ, அங்க இதை நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படிதான் ஆதிசேஷன் வர்றார். ஆனந்த தாண்டவம் காட்ட சிவன் புறப்படுறான்னு தெரிஞ்ச உடனே சிவனோட சேர்ந்து பல பூத கணங்களும் கிளம்பி வராங்க. அதோட சேர்ந்து அடியார்கள் வராங்க, அதோட சேர்ந்து ரிஷிகள் வராங்க, வேத முனிவர்கள் வராங்க, எல்லாரும் வராங்க. அப்படி வந்து இங்க ஆனந்த தாண்டவம் நடக்கும்போது இங்க இருக்கிற நடராஜர், நீங்கெல்லாம் இங்க இருந்து தொண்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு மூவாயிரம் தீட்சிதர்கள் மட்டும் இங்கேயே தங்கிடுறாங்க. இவங்க தான் தில்லை வாழ் அந்தணர்கள். இவங்க எல்லாருமே தொகையடியார்கள். அவங்க தனித்தனியா பாட்டு எழுதுனவங்க கிடையாது, மொத்தமா சேர்ந்து இறை பக்தியினால பாட்டு பாடுறவங்க. இவங்க தான் தில்லைவாழ் அந்தணர்கள். ஸோ திருத்தொண்ட தொகையில பார்க்கறது தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன். இவரு தான் நம்ம பார்க்க போற முதல் நாயன்மார், திருநீலகண்ட நாயன்மார். இவரோட பேரு திருநீலகண்டன் கிடையாது. அவரோட இயற்பெயர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. எது ஒண்ணா இருந்தாலும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு அடிக்கடி அவர் சொல்றதுனால அவரோட பேரு திருநீலகண்ட நாயனாராவே போயிருச்சு. இவருக்கு கல்யாணம் ஆகுது. சில புத்தகத்துல வேற மாதிரி போட்டிருக்காங்க. இவருக்கு வந்து எப்படின்னா பெண் ஆசை அதிகம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு, இல்லற வாழ்க்கையில அதிகமான இன்பம் இருக்கு அப்படின்லாம் இருக்கு. அது ரொம்ப டீட்டெயில்டாக போக வேணாம். பட் ஆனால் அவருக்கு வந்து எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறமும் சில பெண்களோட அவர் போறார், தொடர்புல இருக்கிறார். இது இவரோட மனைவிக்கு தெரிய வந்துடுது. தெரிய வந்த உடனே அவங்க இவர்கிட்ட சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னா, எம்மை தீண்டேல் அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரி எந்த பொண்ணையும் நீ தீண்டக்கூடாதுன்றதான் அதோட அர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அதை உணர்ந்து இனிமே தொடமாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து வாழறாரு. அவர் குயவன், பானை செய்யற குயவன். அவர் ஒரு நாள் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு வீட்டில் அப்படியே வாழ்ந்து வர்றாரு அவரோட ஒய்ஃபோட தான். ஊரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கணவன் மனைவி, பட் ஆனால் உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் வாழறாங்க. அப்படி இருக்கிற அவரு என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் ஒரு பானை செய்யறாரு. அப்போ சிவன் வயசாகி ஒரு பல வருஷங்கள் ஆனதுக்கப்புறம், வயசானதுக்கப்புறம் பானை செஞ்சுலாம் வித்துட்டு இருக்காரு. அப்படிதான் அந்த காசை வச்சுதான் வர்ற சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யறாரு, சாப்பாடு போடுறாரு, ஏதோ செய்யறாரு. அப்படி இருக்கிற டைம்ல ஒரு சிவனடியாரா, வயசான சிவனடியாரா ஒருத்தர் வர்றார். அவர் யாருன்னா இறைவன் தான் வர்றார். வந்து, அப்பா இந்த பானையை வச்சுக்கோ, இந்த திருவோடை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த திருவோடை கொடுத்துட்டு அவர் போறார். எங்கேயோ வெளியே போறார். போயிட்டு திருப்பி வந்து நான் கொடுத்த திருவோடு எங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் அது இல்லை, இவர் ஏன்னா இவர் தேடி பார்க்குறாரு, திருவோடை காணும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நீ என் திருவோடை எடுத்துட்ட அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறார். குற்றம் சாட்டுறதுனா ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறார். அது அப்படியே கேஸ் மாதிரி ஒரு பஞ்சாயத்துக்கு போகுது. அந்த பஞ்சாயத்துல எல்லாரும் கேட்குறாங்க, இல்லை நீ பண்ணலைன்றதை ப்ரூவ் பண்ணு. அப்ப அவர் என்ன சொல்றார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தண்ணியில முங்கி எழுந்து சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு குளத்துக்கு எடுத்துன்னு போய் சத்தியம் பண்ண சொல்றாங்க. அப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நேரா இவர் டச் பண்ண மாட்டார். ஏற்கனவே இந்த ஒரு விஷயத்தினால ஒய்ஃபை டச் பண்ண மாட்டார். ஒரு குச்சை கொடுத்து ஒய்ஃபை பிடிக்க சொல்லி ரெண்டு பேரும் தண்ணியில முங்கி எழுந்திருக்கிறாங்க. அப்பவும் இல்ல குச்சில பிடிக்காத கையில புடி அப்படின்றாங்க. முடியவே முடியாது அப்படின்லாம் இவர் எவ்வளவோ சொல்றாரு. ஏன்னா இவர் சத்தியம் பண்ணியிருக்கார், சத்தியத்தை மீறக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இவர் முடியாதுன்னு அஃபென்ஸா பேசுறாரு, டிஃபெண்ட் பண்றாரு. பட் ஆனா வேலைக்காக எல்லாம் பண்ண சொல்றாங்க. வேற வழி இல்லாத சத்தியத்தை மீறி கையை பிடிச்சிட்டு தண்ணியில முழுகின வயசான தம்பதி எந்திரிக்கும் போது இளம் தம்பதியா எந்திரிக்கிறாங்க. முன்னாடி சிவன் பார்வதியோட காட்சி கொடுக்கிறார். இப்படி இந்த திருநீலகண்ட நாயனார் இறைவனடி சேர்ந்தார். அவரு இந்த ஒரு விஷயத்துக்காக தான் ஃபேமஸ் ஆனார். இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இறைவனையும் போய் சேர்ந்தார். இறைவனே கைலாய காட்சி கொடுத்து திருநீலகண்ட நாயனாரையும் மனைவியையும் அங்கிருந்த மக்களையும் அருள் புரிஞ்சார். இவரு தான் இந்த பெரிய புராணத்துல இந்த திருத்தொண்ட தொகை பாட்டுல வர முதல் நாயன்மாரா சொல்றாங்க. ஏன்னா எவனொருத்தன் பெண்ணாசை கொண்டு அதை விட்டு இறையாசை பெறுகிறானோ அவனே மிக சிறந்தவன் அப்படிங்கிறது தான் மெசேஜ். இதனால தான் இவரு டாப் மோஸ்ட் நாயன்மாரா, முதல் நாயன்மாரா சொல்றாங்க. என்னதான் எல்லா நாயன்மாரும் சமம் அப்படின்னு இருந்தாலும் நான் வரிசைப்படுத்தி தானே பாடி ஆகணும், எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசிச்சுதான் சுந்தரர் முதல் முதல்ல இந்த லைன்ல இவரை சொல்றார். அப்படிதான் தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கும் அடியேன் அப்படின்னு இந்த அடி வருது. இவருதான் திருநீலகண்ட நாயன்மார்.